ஏங்க ஏன் இப்படி டல்லா இருக்கீங்க? உங்களை பார்த்தா எனக்கு ஒரு பழமொழி ஞாபகத்துக்கு வந்தது. செங்கோட்டையில இடி இடிச்சா குத்தாலத்துல மழை பெய்யுமா. ஏதோ 3 நாளு 789 கோடி வசூலாச்சாம். அதான் நீங்க தீபாவளி முடிஞ்சதும் நல்லா இருக்கீங்களே, ஹேங் ஓவரான்னு நினைச்சேன்.
அடியே ஏடும் எழுத்தும் படிக்கவில்லை, என்ன எனக்கே பிடிக்கவில்லை. அழகா படிச்சவ சம்சாரம் அதுதான் இப்போ விவகாரம். அக்கம் பக்கம் எல்லாருக்கும் ராப்பொழுது நல்லா இருக்கும். இப்போ இந்த ராவும் எனக்கு பகலா சுடுதே ஏன்? நான் தந்தனத்தம் பாட்டு தாழமில்லை, ஏன் துக்கம் ஏதும் கேட்க ஆளும் இல்லை. நல்ல வைரக்கல்லு பக்கத்தில உப்பத்தான் சேர்த்து வச்சதந்த சாமி செஞ்ச தப்புத்தான், நான் உப்புத்தான். நான் தந்தனத்தம் பாட்டு தாழமில்லை, ஏன் துக்கம் ஏதும் கேட்க ஆளுமில்லை.
என்ன இப்படி சொல்லி போட்டீங்க? உங்க துக்கத்தை கேட்க ஆள் இல்லையா? நான் எதுக்கு இருக்கேன்? ரெண்டு விஷயத்த நீங்க மறந்துடக்கூடாது. முதல்ல என்னத்த சொன்னீங்க, என்ன எனக்கு பிடிக்கலன்னு. ஒரு நாளும் அப்படி நினைக்க கூடாது. நான் ஒண்ணு படிச்சேன், If you think you are a winner, you are a winner. If you think you are a loser, you are a loser. அதனால எப்பவுமே என்ன பிடிக்கலன்னு நினைக்கவே கூடாது. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் முதல்ல நம்மள வெறுக்க கூடாது. இப்படி வெறுத்திருந்தா நான் உங்க கூட இவ்வளவு நாள் குப்பை கொட்டி இருக்க முடியும்? அதனால எப்பவுமே நம்மள விரும்பணும். நமக்கு கிடைச்ச வாழ்க்கை முக்கியமான வாழ்க்கைன்னு நினைக்கணும். ரெண்டாவது ஒண்ணு சொன்னீங்களே, அதிகம் படிச்ச சம்சாரம் அதுதான் இப்ப விவகாரம்னு. நாட்டுல நிறைய பேரு இந்த தப்பத்தான் செய்யறாங்க. அதிகம் படிக்கிறப்போ அதுல ஆணவத்தை கொண்டு வரக்கூடாது. படிக்க படிக்க நம்ம பக்குவமா இருக்கணும். அது ஏட்டு படிப்பானாலும் சரி, வாழ்க்கை படிப்பானாலும் சரி. அதனால எப்போதுமே சந்தோஷமா இருங்கோ. வைர கல்லுக்கும் மதிப்பு, உப்பு கல்லுக்கும் மதிப்பு. நல்ல நாளும் அதுவுமா சிரிச்சு சந்தோஷமா இருங்க.